அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியன் பாலிட்டியில் அரசியலமைப்பின் பகுதிகள் பற்றி பார்க்க போகிறோம். தர்மா அகாடமியில் பாலிட்டியில் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போல் தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு அரசியலமைப்பு பகுதிகள் மொத்தம் எத்தனை இருக்குது? 25 பகுதிகள் இப்போ இருக்குது. ஸ்டார்டிங்கில் 22 இருந்துச்சு, இப்போ 25 நடைமுறையில் இருக்குது. ஓகேவா? அதை ஒன்று ஒன்றா நம்ம டீட்டெயிலோட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பகுதி 1, ஒன்றியமும் அதன் எல்லைகளை பற்றி இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் கவர் ஆகிற சட்டப்பிரிவுகள் 1லேருந்து 4 வரைக்கும். பகுதி 2 குடியுரிமை பற்றி இருக்கும். சட்டப்பிரிவு 5லேருந்து 11 வரைக்கும் கவர் ஆகும். பகுதி 3 அடிப்படை உரிமைகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. சட்டப்பிரிவு 12லேருந்து 35 வரைக்கும் இதில் கவர் ஆகுது. சட்டப்பிரிவு 4 இதில் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. சட்டப்பிரிவு 36லேருந்து 51 வரைக்கும் கவர் ஆகுது. பகுதி 4A அடிப்படை கடமைகள் பற்றி கொடுத்துருப்பாங்க. 51A cover ஆகுது. பகுதி 5ல் மத்திய அரசை பற்றி கொடுத்துருப்பாங்க. நிர்வாகம், நாடாளுமன்றம், நீதித்துறை பற்றி இருக்கும். சட்டப்பிரிவு 52லேருந்து சட்டப்பிரிவு 151 வரைக்கும் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. பகுதி 6 மாநில அரசை பற்றி கொடுத்துருப்பாங்க. நிர்வாகம், சட்டசபை, உயர்நீதிமன்றத்தை பற்றி இருக்கும். சட்டப்பிரிவு 152லேருந்து 237 வரைக்கும் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. பகுதி 7 இது வந்து நீக்கப்பட்ட ஒரு பகுதி. 1956ல் 7வது சட்ட திருத்தத்தின்படி இதை தூக்கிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது நமக்கு இருக்குது பகுதி 8. இதில் யூனியன் பிரதேசங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. சட்டப்பிரிவு 239லேருந்து 242 வரைக்கும் இருக்கும். அடுத்தது பகுதி 9 பஞ்சாயத்து ராஜ் பற்றி சொல்லியிருப்பாங்க. 243லேருந்து 243O வரைக்கும் இந்த சட்டப்பிரிவு அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது 9A பகுதி 9A நகராட்சிகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. 243லேயே பியிலேருந்து 243 ZG அப்படிங்கிறது வரைக்கும் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க சட்டப்பிரிவில். அடுத்தது 9Bயில் கூட்டுறவு சங்கங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. 243 ZHலேருந்து 243 ZD வரைக்கும் இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, பகுதி 10 இதில் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் பகுதிகள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கும். அவங்கள பற்றி சட்டப்பிரிவு 244லேருந்து 244A இது அவங்களுக்கானது. பகுதி 11 இதில் மத்திய மாநில உறவுகள் பற்றி சொல்லப்பட்டிருக்கும். சட்டப்பிரிவு 245லேருந்து 263 வரைக்கும் இதை பற்றி டீட்டெயில் இருக்குது. பகுதி 12ல் நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள் மற்றும் வழக்குகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. இதில் சட்டப்பிரிவு 264லேருந்து 300A வரைக்கும் இருக்கும். இந்த 300A தான் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சது அடிப்படை உரிமையிலேருந்து. ஓகேங்களா, சொத்தை பற்றி. அடுத்தது பகுதி 13 இந்தியாவிற்குள் வர்த்தகம் மற்றும் வணிகம், இதை பற்றி சட்டப்பிரிவு 301லேருந்து 307 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்தது 14. இந்த 14ல் மத்திய மற்றும் மாநில தேர்வாணையங்கள் பற்றி இருக்கும். யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வாணையங்கள் பற்றி இருக்கும். சட்டப்பிரிவு 308லேருந்து 323 வரைக்கும். ஸோ இது வந்து யூபிஎஸ்சிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட், டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஸ்டேட், எல்லா ஸ்டேட்டுக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது அதுலேயே 14Aல பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. 323Aலேருந்து 323B வரைக்கும் அதை சொல்லியிருக்காங்க. அடுத்தது 15 தேர்தல்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. 324லேருந்தே 329 வரைக்கும் தேர்தல் ஆணையத்தை பற்றினது. ஓகேங்களா, தேர்தல்கள் பற்றினது. அதுலேயே அடுத்தது பார்த்தீங்கன்னா 16. 16ல் சில பிரிவினருக்கான சிறப்பு சலுகைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. பழங்குடியினர்னே வச்சுக்கோங்க, அவங்கள மாதிரியான சில பிரிவினர் இருப்பாங்கல்ல எக்ஸ்க்ளூடா, அவங்களுக்கான சிறப்பு சலுகைகளை பற்றி சொன்னது சட்டப்பிரிவு 330லேருந்து 342 வரைக்கும் கவர் ஆகும். 17 சட்டப்பிரிவு 17ல் ஆட்சி மொழிகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. இதில் சட்டப்பிரிவு 343லேருந்து 351 வரைக்கும் கவர் ஆகும். அடுத்தது பகுதி 18 அவசர கால நிலைகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. எமர்ஜென்சி பற்றி 352லேருந்து 360 வரைக்கும் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது 19 இதர அம்சங்கள் அப்படின்னா மிஸ் ஆனது, விடுபட்டது அப்படின்னு நிறையா இருக்கும்ல, மற்ற அதில் சொல்லாததெல்லாம் இருக்கும்ல, அது வந்து சட்டப்பிரிவு 361லேருந்து 367 வரைக்கும் கவர் ஆகும். அப்புறம் 20 சட்ட பகுதி 20 அரசியலமைப்பு திருத்தத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது சட்டப்பிரிவு 368 வருது. பகுதி 21 தற்காலிக மற்றும் சிறப்பு ஏற்பாடுகள்லாம் அதை பற்றி சொன்னது சட்டப்பிரிவு 369லேருந்து 392 வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. பகுதி 22ல் குறுகிய தலைப்பு மற்றும் தொடக்கத்தை பற்றி இருக்கும். 393 சட்டப்பிரிவுலேருந்து சட்டப்பிரிவு 395 வரைக்கும் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்பரில் பார்த்தீங்கன்னா 22 தான் வரும். ஆனால் கூட்டி பார்த்தீங்கன்னா 25 பகுதிகள் நம்மக்கிட்ட இருக்குது இப்போ நடைமுறையில். இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.